ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பகவான் ஞானவள்ளல் திருவடிகளே சரணம் சரணம் சரணம். நம்முடைய கணக்கம்பட்டி சச்சிதானந்த சத்குரு பழனிசாமி சுவாமிகள் ஐயா ஜீவசமாதி அடைஞ்சது 2014 மார்ச் மாதம் 11ஆம் தேதி.
கணக்கன்பட்டி அப்படின்னு சொன்னாலே வந்து மக்களோட கூட்டம் அப்படிங்கிறது வந்து அலமோதிட்டு இருக்கு சார். அத்தனை மக்கள் வந்து இங்க கோயிலுக்கு வராங்க. இவர்கிட்ட நம்ம பிரச்சனையை சொன்னா இவர் பார்த்து பாருன்ற நம்பிக்கை வந்து அவங்க எல்லாருக்குமே கணக்கன்பட்டி வரும்போது வருது. அதுக்கு பின்னாடி இருக்க காரணமா நீங்க எதை பாக்குறீங்க சார்?
நம்ம கணக்கம்பட்டி ஓம் ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு பழனிசாமி சுவாமிகள் ஐயா வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு கலியுகத்துக்கு மிகப்பெரிய ஒரு நன்மை செய்யணும்னு சொல்லி மிகப்பெரிய அவதாரம் எடுத்து வந்தவர். எப்படின்னு கேட்டிங்கன்னா சகல தெய்வ தேவதைகள், சித்தர்கள், செடி புல் பூண்டு எல்லாமே அவருக்குள்ள அடக்கம். சொன்னால் புரியாது, உண்மையை வந்து உணரதான் முடியும். அப்போ பார்த்தீங்கன்னா சித்தர்கள் ஜோதியாகிறது மறைஞ்சு வாழ ஆசைப்படுவாங்க. அவங்க ஐம்புலன்களையும் அடக்கி தியானத்தில் உட்காந்துருவாங்க. அப்போ எண்ணில் அடங்கா சக்தி எல்லா இடத்துலையும் பறந்து விரிந்திருப்பாங்க. அப்போ இங்கே மக்கள் அவரை நாடி வராங்கன்னு சொன்னால் சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு யுக யுகமான ஒரு ஜென்மாந்திர தொடர்பு. எல்லா மக்களுமே இங்கே வருவாங்க. இப்போ நீங்களே இங்கே வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் இந்த நேரத்தில் போன ஜென்மத்தில் உங்களுக்கு அப்பா அம்மா இருந்தவங்க, தாத்தா பாட்டியாக இருந்தவங்க அவங்களுக்கு கூட வந்திருப்பாங்க. உங்களுக்கு தெரியாது, நமக்கு தெரியாது. ஐயா வர வச்சிருப்பார். அப்போ எல்லாத்தையுமே அவர் தான் கூட்டிகிட்டு வர்றார். இன்றைக்கி எத்தனையோ விளம்பரங்கள் இருந்தாலும் எத்தனையோ ஃப்ளெக்ஸ் போர்டு வச்சாலுமே வந்து ஒவ்வொருத்தரையும் பகவான் வந்து அவராக கூட்டிகிட்டு வர்றார். எல்லாம் ஆத்மார்த்தமாக ஒரு பயபக்தியோட ஒரு உண்மையோட வாழ்ந்துட்டு இருக்கிற எல்லாத்தையுமே வந்து அவராக தேடி போய் செய்வார்.
ஐயா, இப்போ என்ன அப்படின்னா கணக்கன்பட்டிக்கு வந்து நினைச்ச உடனே யாருமே வந்துட முடியாது, அவருடைய அருள் இருந்தாதான் வர முடியும் அப்படிங்கிற விஷயத்த சொல்றாங்க. அந்த மாதிரி உங்ககிட்ட யாராவது சொல்லியிருக்காங்களா?
அதாவது அவர் அருள் இருந்தால் தான் வர முடியும்னு சொல்கிறது வந்து 100க்கு 100 உண்மையான விஷயம். இப்போ யாரெல்லாம் வந்து பகவானை நினைக்கிறாங்களோ ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அவங்களுக்கு தகவல் போகும். கணக்கம்பட்டியில் இப்போ யாரோ ஒருத்தர் நீங்களே போய் சொல்லுவீங்க, இந்த மாதிரி கணக்கம்பட்டி போனேன், ஐயாவை போய் கும்பிட்டு வந்தேன், நல்லா இருக்கு அப்படின்னு நீங்கள் சொல்லும்போது அவங்களும் போகணும்னு நினைப்பாங்க. இது எப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் நினச்சிட்டு இருக்கலாம், நீங்கள் போய் சொன்னனால அவங்க வராங்கன்னு. அது இல்லை உண்மை. எல்லாமே உங்களை இயக்கிறதும் அவர் தான். அப்போ அவர் வந்து அந்த தகவலை கொடுத்து அவர் எப்போ இங்கே வரணும், எத்தனை மணிக்கு புறப்பட்டு இங்கே வரணும், எல்லாம் முடிவு பண்ணுறது அவர்.
ஐயா, இப்ப வந்து இவரை வந்து அழுக்கு மூட்டை சுவாமிகள் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. எப்பவுமே வந்து இவர் தன் கூட வந்து ஒரு அழுக்கு மூட்டையை வந்து சுமந்துகிட்டே இருந்த மாதிரி வந்து பார்த்தவங்க எல்லாருமே வந்து சொல்றாங்க. ஏன் அந்த அழுக்கு மூட்டையை இவர் கூடவே வச்சிருந்தார்?
அதாவது வந்து சாமி, நம்ம பார்வையில் வந்து அது அழுக்கு மூட்டைன்னு சொல்கிறோம்.
அதில் வந்து பார்த்திங்கன்னா பகவான் வந்து பல விஷயங்கள் நடத்துவார். நம்முடைய கர்ம வினைகளை தீர்க்கறதுக்காக பல விஷயங்கள் நடத்துவார். உதாரணத்துக்கு பார்த்தீங்கன்னா தடாகம் பகுதியிலேருந்து ஒரு பெண்மணி வந்தாங்க ஒரு 25 ஆண்டுகளுக்கு முன்னாடி. அவங்க ஊரில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு பிரசிடெண்ட் எலெக்ஷன் நடக்குது. அன்னைக்கு அந்த வார்டு வந்து பார்த்திங்கன்னா மகளிர் வார்டு அறிவிச்சிடுறாங்க. அப்போ அவங்க வீட்டில் நிற்க சொல்கிறாங்க, கம்பல் பண்ணி. இவங்க நிற்க மாட்டேங்கிறாங்க. இல்லை நீ நின்னாகணும்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ வந்து நான் போய் ஐயாவை பார்த்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க நேராக கிளம்பி வர்றாங்க. அப்போ ஐயா வந்து இடும்பன் மலையில் இருந்தார். ஐயாவை பார்க்க வரும்போது ஐயா தூரத்தில் நடந்து வர்றார். இந்த பெண்மணி வர்றதை பார்த்துட்டார். கம்பு வச்சிருந்தார் முதுகில், தோலில் கம்பு வச்சுட்டு ஒரு பக்கம் ஒரு ஜூஸ் பாட்டில், அது கெட்டுப்போன ஜூஸ் பாட்டில், இன்னொரு பக்கம் கம்புல இன்னொரு கொனையில் ஒரு செருப்பு ஒன்று பக்கத்தில் இருந்தது. அதை எடுத்து மாட்டிட்டு அப்படியே நடந்து வந்தார் கொஞ்சம் தூரம். இந்த அம்மா பின்னாடியே போனாங்க. பின்னாடி போனப்போ கொஞ்சம் தூரத்தில் போனோன்னா ஐயா அந்த செருப்பையும் ஜூஸ் பாட்டிலையும் கீழே போட்டுட்டு மாரிம்மா பார்த்துக்க அப்படின்னு இருக்காரு. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அம்மாவுக்கு புரிஞ்சிருச்சு, பிரசிடெண்ட்டாக போய் நின்னோம்னா விஷம் குடிக்க வேண்டியது வரும், செருப்படி வாங்க வேண்டியது வரும், அப்போ அதனால் வந்து இதுக்கு போகாதேன்னு ஐயா சொல்கிறாரு அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டு அவங்க சொன்ன தகவல் இது.
இங்க வந்து நிறைய மக்கள் வந்துட்டு போறாங்க. அப்ப வர்றவங்க எல்லாருக்குமே வந்து ஒவ்வொரு வகையான வேண்டுதல் இருக்கும். யாராவது ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட பகிர்ந்து கொண்ட ஒரு உணர்ச்சிகரமான சம்பவம் அந்த மாதிரி ஏதாவது விஷயம் இருக்கா சார்?
5-6 ஆண்டுகளுக்கு முன்னாடி மலேசியாவிலேருந்து ஒரு பெண்மணி வந்தாங்க. அவங்க தங்கை, அவங்க சித்தி, அவங்க தம்பி 4 பேர் வந்தாங்க. மலேசியாவிலையும் ஐயாவுடைய சபை இருக்குது. மலேசியா பக்தர்கள்லாம் அங்கே வந்து ஐயாவோட சபை கட்டியிருக்காங்க. அங்கேருந்து ஒரு 4 பேர் வந்தாங்க. அதாவது 2 உங்கள் ஏஜில் இருக்கிற ஒரு சின்ன பொண்ணுங்க 2 பேர், அவங்க சித்தி அவங்க தம்பியெல்லாம் வந்தாங்க. அப்போ நான் என்ட்ரன்ஸில் கோயில் வாசலில் நின்றுட்டு இருக்கேன். அப்போ அந்த பெண்மணி வந்து கேட்குறாங்க, சாமி பூ மாலை கடை எங்கே இருக்குன்னு சொல்லிட்டு. அப்போ பூ மாலை கடை முன்னாடி இருந்தது. அவங்கள கூட்டிகிட்டு போனோம் கடைக்கு. அவங்க வந்து ஒரு 15 நிமிஷம் ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ அந்த பெண்மணி பின்னாடி அங்கே வேப்ப மரம் இருக்குது சாமி, ஐயா போய் கும்பிட சொல்லுவார், அந்த இடத்துக்கு போய் தியானம் பண்ணிட்டு வந்துடலாம், பார்த்துட்டு வந்துடலாம் அப்படின்னாங்க. சரி நானும் கூட போனேன். சரி 5 நிமிஷம் உட்காந்து தியானம் பண்ணுங்கம்மா அப்படின்னேன். ஒரு 5 மினிட்ஸ் உட்காந்து நல்லா தியானம் பண்ணாங்க. 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் கண்ணு முழிச்சு பார்த்துட்டு பயங்கரமாக அழுதாங்க, கண்ணீர் விட்டு. ஏம்மா எதுக்கு அழுகிறேன்னு கேட்டேன். அப்போ வந்து ஒரு மாதத்துக்கு முன்னாடி எனக்கு ஹார்ட் அட்டாக்குங்கய்யா, தாத்தா தான் வந்து காப்பாற்றினாரு, கூட்டிகிட்டு வந்திருக்காரு அப்படின்னாங்க.
அப்ப வந்து எல்லா நோயிலிருந்துமே நம்மளை வந்து காப்பாத்தி கூட்டிட்டு வர அந்த சக்தி அப்படிங்கிறது வந்து கணக்கன்பட்டி ஐயாவுக்கு இருக்கு அப்படிங்கிறது நீங்க சொல்ற ஒவ்வொரு விஷயத்துலயுமே எங்களால உணர்ந்துக்க முடியுது. ஐயா, இப்ப வந்து நிறைய பேர் வந்து நானுமே கேள்விப்பட்டிருக்கேன், என் கனவுல வந்து ஒரு பட்டாம்பூச்சியா வந்தாரு, ஒரு பச்சை துணி போட்டு ஒருத்தர் வந்தாங்க, என்னை கோவிலுக்கு வர சொன்னாங்க, இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க. அப்ப இங்க வர்ற பக்தர்கள் வந்து உங்ககிட்ட பகிர்ந்திருக்காங்களா, என் கனவுல வந்து சாமி வந்து என்ன கோவிலுக்கு வர சொன்னாங்கங்கிற மாதிரியான விஷயங்களை?
அருப்புக்கோட்டைக்கு அந்த பக்கம் சங்கர்லிங்கபுரம்னு சொல்லிட்டு ஒரு பெண்மணி பௌர்ணமி பூஜை அப்போ புறப்பட்டு எல்லாமே கிளம்பியிருக்காங்க.
கிளம்புற நேரத்தில் ஒரு சின்ன இடையூறு, அப்போ வர முடியலன்னு சொல்லிட்டு வீட்டில் படுத்து அவங்க அழுதுகிட்டு இருக்காங்க. நைட்டு ஐயா போய் அவங்க